வினுராஜ். காலநிலை மாற்றங்களாலும் போர்களினாலும் ஒட்டுமொத்தமாக அழியும் தருவாயில் நியாயமான செயல் செய்பவர்கள், நியாயமற்ற செயல் செய்பவர்கள் என மனிதர்களும் அனைத்து ஜீவராசிகளும் சமமாக பாதிக்கப்படுவது ஏன்? காலநிலை மாற்றங்களினாலும் போர்களினாலும் ஒட்டுமொத்தமாக அழியும் தருவாயில் நியாயமான செயல் செய்பவர்கள், நியாயமற்ற செயல் செய்பவர்கள் என மனிதர்களும் அனைத்து ஜீவராசிகளும் சமமாக பாதிக்கப்படுவது ஏன்?
அது நம்முடைய ஒரு பார்வை. நம்ம எல்லாருக்கும் பார்க்கறதுக்கு அப்படி படுது. தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை அப்படின்னு ஒரு பாடலும் இருக்கு. ஒரு நல்லவன் இருந்தா அவனுக்காக வேண்டி பெய்யும் மழை, அந்த மழை நமக்கும் புல்லுக்கு இறைத்தனூர் வாய்க்கால் வழியோடி நெல்லுக்கு இறைத்தனூர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் அங்கே பொசியுமாம் அப்படிங்கிற மாதிரி நல்லவருக்கு வேண்டி பெய்யற மழை நமக்கும் கிடைக்கும் அப்படின்னு ஔவையார் சொல்றாங்க. பொதுவா சத்சங்கம் அப்படிங்கறது நாம சொன்னதுல அது ஒரு விஷயம். நல்லவங்கள் கூட நமக்கு தொடர்பு இருக்கும்போது நம்முடைய கெடுதல்கள் குறையும். உலகத்துல நல்லவர்கள் இருக்கும்போது அவர்களுக்காக வேண்டி நடக்கக்கூடிய காரியங்கள் கெட்டவர்களுக்கும் கிடைக்கும். அதே மாதிரி கெட்டவர்கள் செய்யக்கூடிய காரியங்களுடைய பலன்கள் நல்லவர்களையும் பாதிக்கும். இது ஒரு பொதுவான அமைப்பு. ஆனா கடவுளுடைய பெரிய திட்டத்துல எது நல்லது எது கெட்டது, இது நம்ம இப்ப பேசுறது விவகாரியத்துல. விவகாரியத்துக்கு அப்பாற்பட்டு பார்த்தோம் அப்படின்னா எது நல்லது எது கெட்டது அப்படிங்கறதே ஒரு பெரிய கேள்விக்குள்ளாகும். ஏன்னா நாம நல்லதுன்னு நினைக்கிறது ஒரு சின்ன உதாரணம். நம்ம பிள்ளை வந்து காலையில 3 மணிக்கு எழும்பி பாடெல்லாம் படிச்சு பரீட்சையெல்லாம் எழுதி ஸ்கூல்ல 1ஆம் நம்பர் மார்க் வாங்கணும்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம அது குழந்தைக்கு நல்லதுன்னு நினைக்கிறோம். அந்த குழந்தை தான் தனக்கு நல்லதுன்னு நினைக்கிறது இல்லை. அது மொபைல் போனை வச்சுக்கிட்டு எல்லாம் உறங்கிட்டாங்களா, மொபைல் போனை வச்சுக்கிட்டு உருட்டுறது தான் அது நல்லதுன்னு நினைக்கும். அப்போ நம்ம எது நல்லதுன்னு நினைக்கிறோங்கிறது அவங்க அவங்க அறிவு, அவங்க அவங்க கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்கிறோம். அது அப்படியே அப்சல்யூட்டா நல்லதா கெட்டதா இருக்கணும் கிடையாது. கண்டிப்பா விவகாரத்துல நாம நம்முடைய அறிவுக்கு உட்பட்டு தான் ஒரு விஷயத்தை நல்லது கெட்டது முடிவு பண்ணணும். நம்முடைய மனசாட்சிக்கு எது நல்லதுன்னு படுதோ அதை நம்ம செய்துட்டு போயிட்டே இருக்கணும். நம்முடைய மனசாட்சிக்கு எது தப்புன்னு படுதோ அதை நம்ம செய்ய வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு தான் நம்ம விவகாரத்துல பார்க்க முடியும். நம்ம நல்லதுன்னு நினைக்கிற காரியங்கள் ஒருவேளை கடவுளுடைய கணக்குல நல்லதா இல்லாமலும் போகலாம். அதை பத்தி நம்ம அலட்டிக்க வேண்டியதில்லை. நம்முடைய பாவனை எப்படி இருக்கு அப்படிங்கிறது பகவானுக்கு தெரியும். ஒருவேளை பகவானுடைய ஸ்கீம் ஆஃப் திங்ஸ்ல இப்படித்தான் இதெல்லாம் இப்படி போகணும் அப்படிங்கிறது கூட இருக்கும். சில மகான்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா பிரமண மகரிஷி உட்பட அவங்களுக்கெல்லாம் மற்ற ஜனங்கள் தீங்கு விளைவிச்சிருக்காங்க. அவங்க அவங்க போக்குல சகிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க.
அதனுடைய பலன் அவங்களுக்கு போய் எப்படி கிடைக்குது அப்படிங்கிறது நமக்கு, அவங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு எப்படி போய் சேருதுன்னு நமக்கு தெரியாது. ஆனா பொதுவாக சாஸ்திரத்துல இப்படி இருக்கு, ஒரு நல்லவருக்கு நீங்க கெடுதல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அவர் செய்த, அதாவது ஞானம் பெறதுக்கு முன்னாடி செய்த பாவங்கள் வந்து உங்களுக்கு வந்து சேரும், அவர் ஞானம் பெறதுக்கு முன்னாடி செய்த புண்ணியங்கள் நீங்க அவரை தொழும்போது உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சாஸ்திரத்துல இருக்கு. அதனால நல்லவர்களுக்குன்னு ஒரு பகவான் ஒரு பங்கு வச்சிருப்பார். அவர்கள் இதை வந்து சமஷ்டி பிராரப்தம்னு சொல்லுவாங்க. பிராரப்தம்ங்கிறது தனிப்பட்ட நபர்களுக்கும் இருக்கும், சமஷ்டியாவும் இருக்கும். அந்த சமஷ்டி பிராரப்தத்துல சுனாமி வர்றது, நிலநடுக்கம் வர்றது, எரிமலை வர்றது, மழை வெள்ளம் வர்றது, இதெல்லாம் அதுல சேரும். அந்த சமஷ்டி பிராரப்தம் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. அந்த சமஷ்டி பிராரப்தத்துல நம்ம எல்லாருமே அடிச்சுக்கிட்டு போகப்படுவோம். அதுல நல்லவங்க கெட்டவங்க அப்படிங்கிறது சமஷ்டி பிராரப்தம் பார்க்காது. ஆனா என்ன, சமஷ்டி பிராரப்தத்துல நம்ம எல்லாம் அதுல போகணும் அப்படிங்கிறது இருக்கும், அதனால நம்ம போவோம். அதனால பிராரப்தம் ரெண்டு வகைப்படும். இண்டிவிஜுவலுக்குன்னு ஒரு பிராரப்தம் இருக்கு, சமஷ்டின்னு ஒண்ணு இருக்கு, பொது பிராரப்தம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு.